ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கள் வீட்டு பூஜா ரூம் தாங்க. எந்த அளவுக்கு மோசமான நிலைமையில் இருக்குன்னு பாருங்கள். பூராமே தண்ணி இறங்கி உப்பு படிஞ்சு போய் விரிசல் விட்ட மாதிரி இருக்குது. இதில் நம்ம சாமி கும்பிடும்போது நமக்கு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. இதை எப்படி மேக் ஓவர் பண்ணுறதுன்னு நான் ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுவும் லோ பட்ஜெட்டில் பண்ணணும். எப்படி பண்ணலாங்கிறத வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இப்போ என்னோடய பூஜை ரூம் இந்த மாதிரி தாங்க ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பண்ணுறதுக்கு எனக்கு எவ்வளவு செலவாச்சுங்கிறத வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு நான் முதல்ல மீஷோவிலேருந்து ஒரு வால்பேப்பர் தாங்க ஆர்டர் போட்டேன். முதல்ல சந்தேகத்துக்காக ஒரே ஒரு பார்சல் மட்டும்தாங்க ஆர்டர் போட்டேன். அது எப்படி இருக்குன்னு முதல்ல நம்ம ட்ரையல் பார்த்துக்கலான்னு நான் ஒரு பார்சல் தான் முதல்ல வாங்கியிருந்தேன். அதோட ரேட் பார்த்திங்கன்னா 297 ரூபாங்க. முதல்ல ஒரு பார்சல் வாங்கினேன். அதில் இந்த மாதிரி 5 ஷீட் இருந்துச்சுங்க. இது நல்லா திக்கான ஷீட்டாக இருந்துச்சு. நமக்கு ஸ்டிக் பண்ணுறது ரொம்பவே சுலபமாக இருந்துச்சு. அது கூடவே இந்த மாதிரி கோல்டன் பேப்பரும் ஸ்டிக்கராகவே கொடுத்துருந்தாங்க. நம்ம டெக்கரேஷன் மாதிரி இந்த ஸ்கொயருக்குள்ளே நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாங்க. இதை செலக்ட் பண்ணி தான் நான் பூஜா ரூமுக்கு நல்லா இருக்கும்னு நினச்சி வாங்கினேன். இப்போ பாருங்கள், ஒட்டுறதுக்கு முன்னாடி எங்கள் பூஜா ரூம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ நம்ம இதை ஸ்டிக் பண்ண போகிறோம். முதல்ல செவரில் இருக்கிற மண்ணெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுட்டு நம்ம ஸ்டிக் பண்ண ஆரம்பித்தோம்னா அது நல்லா சூப்பராக ஃபிக்ஸ் ஆயிரும் அப்படியே. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக பிரித்து விட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒட்டிக்கிட்டே வரணும். அடியில் ரிமூவ் பண்ணும்போது ஏர் பபுள்ஸ் எதுவும் இல்லாத மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிட்டே வரணுங்க. இப்போ பாருங்கள், 2 பேர் ஹெல்ப் இருந்தால் மட்டும்தாங்க இதை நம்ம நல்லா நீட்டாக ஒட்ட முடியும். ஆனால் ஃபஸ்ட் டைம் ஒட்டுறவங்களாலையுமே சூப்பராக ஈஸியாக பண்ண முடியும். ரொம்ப கஷ்டமான வேலையே இல்லைங்க. நீங்கள் இப்போ பெயிண்ட் அடித்து இதை சரி பண்ணணும்னு நினச்சாலும் முதல்ல சிமெண்ட் வச்சு பூசணும். அதுக்கப்புறம் தான் செவத்து மேலே நம்ம பெயிண்ட் அடிக்க முடியும். ரிப்பேர் செலவு ரொம்ப ஆகுங்கிறதுனால நான் இந்த மாதிரி ஒரு ஐடியாவை செலக்ட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணேங்க. ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. எல்லாருக்குமே ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், டேமேஜ் ஆன இடத்துல பூரா நான் இப்படி ஸ்டிக் பண்ணி விட்டுட்டேன். மேலேருந்து கீழே வர அப்படியே டைல்ஸ் ஒர்க் பண்ண மாதிரி தாங்க இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்க்குறதுக்கே நல்லா அம்சமாக இருக்குங்க.
இப்போ பாருங்கள், இந்த கோல்டன் பேப்பரை நம்ம ஒட்ட ஆரம்பிச்சிடலாம். இதை ஒவ்வொரு ஸ்கொயர்லேயும் நம்ம ஒட்டும் போது நல்லா ஷைனிங்காக நல்லா கோல்டன் கலரில் அழகாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. நம்ம பூஜை ரூமே இவ்வளோ சூப்பராக மாறும்னு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் மீஷோலேருந்து தாங்க ஆர்டர் போட்டேன். முதல்ல ஒன்று ஒட்டி பார்த்ததுலேயே எனக்கு திருப்தியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா 2 பார்சல் ஆர்டர் போட்டு பூஜை ரூமில் டேமேஜ் ஆன இடத்த பூரா இந்த மாதிரி அழகாக கவர் பண்ணிட்டேங்க. இப்போ எங்கள் ஜன்னல்கிட்ட முதல்ல எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ தாங்க எங்கள் பூஜை ரூமை பார்க்குறதுக்கே நல்லா லக்ஷ்மி கடாட்சமாக திருப்தியாக இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு மேலே வேணும்னா சாமி படங்களை பூரா வரிசையாக இந்த மாதிரி ஆணி அடித்து கூட மாட்டிக்கலாம். நான் இப்போதைக்கு இதை இப்போ கீழே வச்சு தாங்க எப்பயும் போல் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், லைட்டை ஆஃப் பண்ணிட்டு பார்க்கலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. உங்களுக்கு அந்த கோல்டன் கலர் பேப்பர் ஒயிட் பேப்பரோட எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.